சென்னையில் டி நகரில் அருமையான பர்ச்சேஸ் முடிஞ்சுது. சாப்பிட்றதுக்கு ஒரு இடங்க எங்கே பார்க்குறது, நல்லா குளு குளுன்னு இருக்கணும் அப்படின்னா ரெண்டு பார்க் இருக்குது சரிங்களா. டி நகர்லேருந்து ஒன்று பனங்கல் பார்க்கு, பெரிய சரவணா ஸ்டோர் இருக்குது, அது ஒட்டியே இருக்குது. இன்னொன்று நடேசன் பார்க்கு. இது எப்படி போகுது நடேசன் பார்க்குனா, நீங்கள் சுற்று வளைச்சி போக தேவையில்லை. டி நகர் டெப்போ நீங்கள் சென்ட்ரல் இருந்தீங்கன்னா ஒன்றா லெஃப்ட் ஏறிக்கிங்க, இல்லைன்னா மோதிலால் தெருவுலேருந்து உள்ளே வரலாம். உள்ளே வந்தீங்கன்னா லாஸ்ட்டு மோதிலால் தெரு, சரி கேட்டுக்குங்க, ரங்கநாதன் தெருக்கு ஆப்போசிட் மோதிலால் தெரு, லாஸ்ட்டு ரைட்டு சரிங்களா. அவ்வளோதான், முட்டியில் அந்த ரோடு ரைட்டு, அப்படியே லைட்டாக திரும்பணும். திரும்பி பாருங்க மோதிலால் தெருங்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரே ஸ்ட்ரெயிட்டு லாஸ்ட்டு ரைட்டு லாஸ்ட் இப்படி திரும்பணும், இப்படி போயிடக்கூடாது. இப்படி திரும்பணும்னா இந்த இடத்துல பார்க் இருக்குது, நடேசன் பார்க். அப்படி போகலாம். டி நகர் டெப்போலேருந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டு பக்கெட் ரோடு, சிக்னல் வரும் ரைட்டு வெங்கடநாராயண ரோடு அங்கேயும் இருக்குது. அங்கே தான் நடேசன்.